தார் சாலை அமைக்கக்கோரி ஜமீன் ஊத்துக்குளியைச் சேர்ந்த மக்கள் சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பொள்ளாச்சி அருகே உள்ள ஜமீன் ஊத்துக்குளி பேரூராட்சிக்குட்பட்ட எம்எம்ஜி எம்எஸ் எம்எம் காலனியில் நாற்பத்தி எட்டு வீடுகள் கட்டப்பட்டு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் குடியிருந்து வருகின்றனர். குடியிருப்பு பகுதியில் உள்ள சாலைகள் குண்டும் குழியுமாக இருந்ததால் ஜமீன் ஊத்துக்குளி பேரூராட்சி சார்பில் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நிதி ஒதுக்கப்பட்டு பல ஆண்டுகளாகியும் இதுவரை தார் சாலை போடாமல் இருப்பதாக கூறி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்தனர். தார் சாலை போடாமல் இருப்பதால் அன்றாடம் அவ்வழியாக பள்ளி செல்லும் வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் பணிக்கு செல்ல முடியாத நிலை இருப்பதாகவும், இரவு நேரத்தில் அவ்வழியாக செல்ல அச்சமாக இருப்பதாகவும், மழைக்காலங்களில் முற்றிலும் இந்த சாலையை பயன்படுத்த முடியாத நிலை இருப்பதால் உடனடியாக தார் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் தெரிவித்தனர்.
ரேணுகா தேவிங்க, பொள்ளாச்சி தாலுக்கா ஜமீன் ஊத்துக்குளி பேரூராட்சி. மூணு காலனி இருக்குது. எம்எஸ், எம்எம்ஜி, எம்எம் காலனியில் ரோடு வசதியே கிடையாது. ஏற்கனவே இதுக்கெல்லாம் ஃபண்டெல்லாம் ஒதுக்கியிருக்காங்க, ஆனால் ரோடு வசதி கிடையாது. இப்போ குழந்தைங்களெல்லாம் நாங்கள் டூ வீலரில் கூட்டிகிட்டு போகிறோன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. ரொம்ப க கல்லுங்கரடமாக குழியாக இருக்குது. சுத்தமாக ரோடே கிடையாது. ஸ்கூல் பஸ் வருது அதில், ஆனால் எந்த ஒரு பாதுகாப்பும் அதில் இல்லை. நைட்டெலாம் வரணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆல்ரெடி நிறைய பேர் அதில் விழுந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக தார் ரோடு வசதி செஞ்சு தரணும்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம்.